ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களத்தில் நாம் பேசப்போகிற தலைப்பு சரிவை சந்திப்பது எப்படி. கடந்த ஐந்து நாட்களாக டவ் ஜோன்ஸ் சந்தித்த சரிவு வரலாறு காணாதது. அதுவும் புள்ளி அளவில் புள்ளி அளவில் இந்த அளவுக்கு டவ் ஜோன்ஸ் ஒரு வீழ்ச்சியை வரலாற்றில் சந்தித்ததில்லை. புள்ளி அளவில் இவ்வளவு பெரிய ஒரு வீழ்ச்சி நடந்ததற்கு காரணம் புள்ளி அளவில் டவ் ஜோன்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்ததுதான். ஸோ வளர்ச்சி இருந்த இடத்தில் வீழ்ச்சியும் இருப்பது எப்போதும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். இந்த வீழ்ச்சி எதனால் நடந்தது? வளர்ச்சி அடிப்படை காரணம். பங்கின் விலைகள் எதிர்பாரா எதிர்பாராத அளவு ஒரு உச்சத்தை தொடும்போது அந்த இடத்தில் ஒரு சிறிய பயம் வந்தாலும் முதலீட்டாளர்கள் பலர் அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவசர முதலீட்டு முடிவுகள் எடுப்பார்கள். பங்குகளை விற்றுவிட்டு அவசர அவசரமாக வெளியேறுவார்கள். அத்தகைய ஒரு நிகழ்வு தான் இப்பொழுது நடந்து வருகிறது. அதுவும் அமெரிக்க பங்குச்சந்தையின் வளர்ச்சியை பார்த்தால் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக இடிஎஃப் என்று சொல்லக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸில் சாமானியர்களும் பங்கேற்கிறார்கள். ஸோ எல்லாரும் பங்குகளை பற்றிய நுணுக்கமான புரிதல் உள்ளவர்கள் என்று சொல்ல முடியாது. எல்லோருமே அந்த ஒரு வளர்ச்சியில் பங்கேற்றார்கள். அதுவும் கடந்த ஓரிரு ஆண்டுகளாக மற்ற முதலீட்டு வாய்ப்புகள் குறைய குறைய எல்லோரும் பங்குச்சந்தையே நம்பி முதலீடு செய்யும் ஒரு இடத்திற்கு அமெரிக்காவில் தள்ளப்பட்டார்கள். அதனால் எல்லோருமே அந்த இடிஎஃப் முறை மூலமாக பெரும் முதலீடுகள் செய்தார்கள். அப்படி இருக்க இந்த புள்ளி அளவு வீழ்ச்சி, நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸ் ஃபால்னு சொல்கிறோம், அதுவே பலருக்கு அச்சத்தை கொடுத்தது. அதன் விளைவாக பலரும் அவங்களுடைய இடிஎஃப் ரெடீம் பண்றாங்க, பணத்தை வெளியடிக்கிறார்கள். Corona Virus என்பது ஒரு காரணம்தான். அடிப்படையில் பயம் எங்கேருந்து வருதுன்னா, நம்மளுடைய பணம் இவ்வளவு இந்த ஒரு முதலீட்டில் இருக்கே, நாம் இதில் கொஞ்சமாவது வெளியே எடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு பயம்தான் இந்த பிஹேவியருக்கு காரணம். India வில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அமெரிக்க சந்தை இரவு என்ன எந்த அளவுக்கு வீழ்கிறதோ அதை மீண்டும் இங்கே நாம் பிரதிபலிக்கிறோம். அதற்கு FIIs உடைய முதலீட்டு நடவடிக்கைகளும் முக்கிய காரணம். ஏன்னா அவங்களும் India வில் உள்ள இடிஎஃப்ஐயும் விற்றுவிட்டு பணத்தை வெளியடிக்கிறார்கள். அதனால் தான் உங்களுக்கு இண்டெக்ஸில் இத்தகைய சரிவை நாம் பார்க்கிறோம்.
இந்த சூழ்நிலையில ஒரு முதலீட்டாளர் சரிவை எப்படி சந்திக்க வேண்டும்? முதல்ல பேனிக் பண்ணக்கூடாது. நம்மிடம் இருக்கக்கூடிய சில முதலீட்டுகள் குறுகிய காலத்தில் ஒரு சரிவை சந்தித்திருக்கலாம். ஆனால் இத்தகைய நிகழ்வுகளை இன்னும் சற்று காலம் கடந்த பிறகு திரும்பி பார்க்கும்போது இதை பற்றிய நினைவு கூட நமக்கு வந்து அவ்வளவு நுணுக்கமாக இருக்காது. ஏன்னா இதை கடந்து சந்தை எப்போதுமே போய்விடுகிறது, முதலீட்டாளர்களும் கடந்து போய்விடுகிறோம். அதுக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கிய விஷயம், நாமும் இதை வந்து சேஃபாக கடந்து போகிறதுக்கு முதல்ல பேனிக் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, சந்தை இவ்வளவு விழுந்திருக்கு, அப்போ வந்து அது வாங்குவதற்கான வாய்ப்பு தானே, எங்கே வாங்க வேண்டும் என்பதை அடையாளம் காண வேண்டும். எந்த செக்டார்லேயோ அல்லது துறையிலேயோ அல்லது எந்த வகையான பங்குகளையோ கேட்டகரியில் வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எங்கே அட்ராக்டிவாக இருக்கோ அந்த இடத்துக்கு நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கவனம் செலுத்தி அதில் இருக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு ஐந்து பங்குகளை நாம் அடையாளம் காண வேண்டும். சார், என்கிட்ட ஏற்கனவே வாங்கின பங்குகள் இருக்கே, அதெல்லாம் ரொம்ப இறங்கி இருக்கே, மறுபடியும் ஆவரேஜ் பண்ணலாமா? இது வந்து எல்லோருமே இயல்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த வகையான ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனில் ஆவரேஜ் மட்டும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இன்றைய சூழ்நிலையில் பணம் புதிதாக கொண்டு வந்து ஆரம்பித்தால் எதை வாங்குவீர்களோ அதில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஐந்து பங்குகளை செலக்ட் பண்ணி அந்த அஞ்சை வாங்குங்க. பழைய பங்குகளையே ஆவரேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. ஒருவேளை அந்த பழைய பங்குகளே அந்த லிஸ்ட்ல இடம்பெற்றால் அதை வாங்கலாம். ஆனால் இருக்கேன்றதுக்காக மறுபடியும் அதை வாங்குற ஒரு மெக்கானிக்கல் இன்வெஸ்டிங் பண்ணக்கூடாது. எந்த டாப் ஃபைவ் ஐடியாஸ் இந்த மார்க்கெட்டுக்கு பொருத்தமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, வருங்காலத்தில் உங்களுக்கு அதிக லாபம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களோ, அதை சுற்றி இப்பொழுது எடுக்கக்கூடிய முதலீட்டு முடிவுகள் அமைய வேண்டும். இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கலாம், அதில் எதையாவது விற்கணும்னு தோணுச்சுன்னா அதை விற்று அந்த பணத்தை எடுத்து இதில் போடலாம். இந்த விற்கிறதுக்கு அவசரம் காட்டுறது ஒவ்வொரு தனி முதலீடு சம்பந்தப்பட்ட ஒரு தேர்வு. அந்த தேர்வை நீங்கள் கவனமாக செய்வீர்கள் என்று நம்புகிறேன். ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி இதை நம்ம விற்கதில் நமக்கு பலன் அதிகம், ஏன்னா இதை விற்றுட்டு இதை விட பெட்டர் ஷேர் வாங்குறதுக்கு ஆதாயம் அதிகம்னு உங்களுக்கு கன்விக்ஷன் வந்தால் அப்பொழுதுதான் நீங்கள் அந்த இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய பங்குகளை விற்க வேண்டும். இந்த புதிய பங்குகளின் வரிசை ஐந்து பங்குகளை நீங்கள் கணிசமாக வாங்க வேண்டும். ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி யூஸ் இல்லை. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் போர்ட்ஃபோலியோவாவது வரணும் இந்த அஞ்சு பங்குல. அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிதி ஆதாரம் கையில் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா எக்ஸிஸ்டிங் Portfolio வில் இருக்கக்கூடிய வீக்கஸ்ட் ஸ்டாக்ஸை விற்றுட்டு இந்த ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸை வாங்கணும்.
ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்டாக்கை விற்று ஸ்ட்ராங் ஸ்டாக் வாங்குறதுல அர்த்தமே கிடையாது. எந்த ஸ்டாக் நீங்கள் ஒரு முதலீட்டு பிழை என்று நினைக்கிறீர்களோ அதிலிருந்து அந்த பணத்தை எடுத்து எது இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்துல ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல முதலீடு செய்தால் நாளை இந்த சந்தை மீண்டும் இந்த கவலைகளை கடந்து போகும்போது உங்கள் Portfolio டைய வளர்ச்சி சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். பல பேர் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுடைய Portfolios இன்னைக்கு பார்க்கும்போது அது கடந்த கால ஐடியாஸையே நம்பி இருக்கு. வருங்காலத்தில் எந்த இண்டஸ்ட்ரீஸ் நல்லா பண்ணுமோ அவற்றை வாங்க அவர்கள் தவறிவிட்டார்கள். ஆனால் இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மொத்த Portfolio நீங்கள் ஃபியூச்சர் ஃபேஸிங்காக ஆக்க முடியும். அப்போ அர்த்தம் என்னன்னா, புதிதாக செலுத்தக்கூடிய பணத்தை உங்கள் டாப் ஃபைவ் ஐடியாஸில் போடுங்க. ஏற்கனவே முதலீடு செய்யப்பட்ட பணத்திலையும் ஒரு பகுதியை, அதாவது எதெல்லாம் வந்து முதலீட்டு பிழைகள் என்று தெளிவாக தெரிகிறதோ அவற்றை விற்றுவிட்டு இப்பொழுது எடுக்கக்கூடிய முடிவுகளை நீங்கள் இன்னும் அதிகமாக நம்புங்கள். அதுக்கு அந்த பணத்தை அலோகேட் பண்ணுங்க, அந்த பொசிஷன்ஸை வளர்த்துக்குங்க. இப்பொழுது வாங்கக்கூடிய பங்குகள் உங்கள் Portfolio வில் ஒரு கணிசமான அளவு இடம்பெற வேண்டும். அதை உறுதி செய்யுங்கள், அதுக்கான முடிவுகளை எடுங்கள். ஏன்னா இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டால் மறுபடியும் சந்தை உயரும் போது நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டீங்க. அந்த ஒரு சூழ்நிலைக்கு உங்களை நீங்களே தள்ளி கொள்ளாதீர்கள். இறுதியாக இது போன்ற சரிவுகள் வரும்போது பேனிக் செய்யாதீர்கள். எப்பொழுதெல்லாம் சந்தை இது போல சரிகிறதோ அது நம்மை திருத்திக் கொள்வதற்காக ஒரு வாய்ப்பு. நம்மை திருத்திக் கொண்டு நம்முடைய முதலீடுகளையும் திருத்திக் கொண்டு நாளைய ஒரு முதலீடுகளை ஏற்படுத்துவதற்கு சந்தையின் சரிவு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. ஒவ்வொரு வாட்டி நடக்கும்போதும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் முதலீட்டு வெற்றி ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயம் கிடைக்கும். இந்த சில பாயிண்ட்ஸை நினைவில் கொண்டு இந்த பேனிக்கை நீங்கள் ஒரு புதிய அணுகுமுறையோடு, ஒரு தெளிவான பார்வையோடு, அச்சத்தை தவிர்த்து மற்றவர்கள் விற்கும் மிகச்சிறந்த பங்குகளை நீங்கள் வாங்கி அவை கணிசமான அளவு உங்கள் Portfolio வில் இடம்பெறச் செய்து ஃப்யூச்சர் ஃபேஸிங்காக உங்கள் Portfolio வை உருவாக்குங்கள். ஒரு ஃப்யூச்சர் ரெடி Portfolio நிச்சயமாக வரும் காலங்களில் உங்களுக்கு முதலீட்டு வெற்றியை கொடுக்கும். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். நன்றி.